சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேவேந்திர குல வேளாளர்னு எப்படி சாதிச்சான்றிதழ் அப்ளை பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட கண்டினியூஷன் தான் பார்ட் 2 வீடியோ. அப்போது தான் இந்த வீடியோ புரியும்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் எப்படி can number apply பண்ணுறதுன்னு பார்த்தோம். இனி கேன் நம்பரை வச்சு எப்படி நம்ம Community Certificate அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற டாக்குமெண்ட்டை நீங்கள் சாஃப்ட் காப்பியாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்னென்னா, முதல்ல உங்கள் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை 50 KB சைஸில் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்கள் ஆதார் கார்டோட ஸ்கேன் காப்பியை ஒரு 200 KB சைஸுக்குள்ளே நல்லா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அம்மா, அப்பா அல்லது வீட்டில் உடன் பிறந்தவங்க யாரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை 200 KB சைஸ்க்கு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு டாக்குமெண்ட்டும் கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட். நான் சொன்ன இந்த மூணு டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மூணு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. ஸோ பார்ட் 2 வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்படின்னா தான் அதோட கண்டினியூஷன் இது புரியும். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளுக்குள்ளே போய் தமிழ்நாடு இ சேவைங்கிற வெப்சைட்டை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இதில் இங்கிலீஷ் வெர்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கிலீஷ் வெர்ஷனுக்கு ஓப்பன் பண்ணி அதில் சிட்டிசன் லாக்கிங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். சிட்டிசன் லாக்கிங்கில் என்னோட நம்ம ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிற ஐடி பாஸ்வேர்டை வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டு கேப்சா கோடு அதில் இருக்கிறது N8U கேப்ஸில் URU அப்படிங்கிறத நான் போட்டு என்ட்ரு பண்ணிக்கிறேன். லாகின் கொடுத்துக்கிறேன். ஸோ என்னோடது லாகின் ஆகிருச்சு. இதில் நான் வழக்கம் போல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுங்கிற மொத்தம் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் REV 101 community சர்டிங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. நான் ப்ரொசீட் கொடுக்குறேன். இதில் அப்ளிகன்ட் can நம்பர்னு இருக்குது. இது என்னோடய அப்ளிகன்ட் can நம்பரை நான் அதில் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுக்க போகிறேன். என்ட்ரு பண்ணிட்டேன், சர்ச் கொடுத்துட்டேன். என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே வந்துருச்சு. ஸோ can number கீழே இருக்க பக்கத்தில் அந்த ரவுண்டு வர்றதில் கிளிக் பண்ணிக்கிட்டு கீழே ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துருங்க. கீழே உங்கள் ஃபோன் நம்பர் வந்துடும். ஓடிபி வந்தவுடனே அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ நான் ஓடிபி என்ட்ரு பண்ணுறேன். வந்துருச்சு.
6036 confirm OTP கொடுத்துருங்க. ஸோ உங்கள் ஓடிபி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போது நம்ம ப்ரொசீடு கொடுக்குறேன். ப்ரொசீடு கொடுத்த உடனே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேன் நம்பர்லாம் என்னென்ன கொடுத்தோமோ எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்துடும். எனக்கு அப்படியே எல்லாம் வந்துருச்சு. இதில் லாஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. அதில் வந்து ஃபார்ம் டீட்டெயில்ஸ்னு லாஸ்ட் ஒன்று இருக்கும். அதில் வந்து ஃபாதர்ஸ் கம்யூனிட்டி என்னங்கிறது இருக்கும். அதில் நான் ஃபாதர்ஸ் கம்யூனிட்டி எஸ்சின்னு கொடுத்துட்றேன். ஃபாதர்ஸோட கேஸ்ட் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதில் நான் பழைய கேஸ்ட் எதுவும் இருக்கான்னு பார்க்க நம்முடைய பழைய கேஸ்ட் எதுவுமே எந்த பிரிவும் இல்லை, எல்லா பிரிவும் டெலிட் பண்ணிட்டாங்க. தேவேந்திர குல வேளாளங்கிற ஒரு கேஸ்ட் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லா சப் கேஸ்ட் எதுவுமே இல்லை. ஸோ நான் அதே கிளிக் பண்ணிக்கிறேன். தேவேந்திர குல வேளாளங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன், எடுத்துக்கிறேன். இங்கிட்டு மதர்ஸ் கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, அதை கிளிக் பண்ணி அதுலேயும் நான் வந்து எஸ்சின்னு கொடுத்துக்கிறேன், ஷெட்யூல்டு கேஸ்ட். கீழே மதர்ஸ் கேஸ்ட் கேட்டிருக்காங்க, அதில் நான் தேவேந்திர குல வேளாளர்னு கொடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துட்டேன். இப்போ ரெக்வஸ்டட் கம்யூனிட்டி என்னென்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரெக்வஸ்டட் கம்யூனிட்டி ஷெட்யூல்டு காஸ்ட்டில் இப்போ இருக்கிறனால ஷெட்யூல்டு காஸ்ட் தான் கொடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நான் சரியாக அங்கே கிளிக் பண்ணல. ஸோ மதர்ஸ் கம்யூனிட்டியை நல்லா கிளிக் பண்ணிக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர், ஓகே, கிளிக் பண்ணிட்டேன். இப்போது ரெக்வஸ்டட் கம்யூனிட்டி வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்லாம் இருக்கும், அதான் கொடுக்கணும். எஸ்சி கொடுத்தாச்சு. ரெக்வஸ்டடு கேஸ்ட் வந்து தேவேந்திர குல ஆட்டோமேட்டிக்காக தான் வந்துடும். அதை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் கொடுத்துடலாம். வேறு எந்த கேஸ்ட்டும் வராது, தேவேந்திர குல வேளாளர் மட்டும்தான் வரும். சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த பேஜில் நம்ம டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே உங்கள் குறிப்பிட்ட சைஸுக்கு, சாரி, பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் எல்லாமே 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபஸ்ட்டு இதில் கிளிக் பண்ண 4 இது இருக்குது பாருங்கள். Photo, any address proof, community certificate, அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட். இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட்டுங்கிறது இப்போ தான் இருக்குது. நம்ம அதை பிரிண்ட் எடுக்கணும். பிரிண்ட் எடுத்து அதில் கையெழுத்து போட்டு மறுபடியும் ஸ்கேன் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்டு அந்த இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் மேலே ஃபார்ம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கீழே வந்துடும். டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு. செல்ஃப் டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் வந்துச்சு பார்த்தீங்களா? ரெண்டு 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 கிழக்கு தெரு வசிக்கும் தந்தையின் பெயர் ஆகிய நான் என்னால் வழங்கப்பட்ட தகவல் அனைத்தும் உண்மை என்று சான்றளிக்கிறேங்கிற ஒரு டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட் இது. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகண்ட்டுன்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் கையெழுத்து போடணும். இந்த காப்பியை நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து இதை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு எங்கேயாச்சும் ஒரு பிரிண்டிங் சென்டர் இருந்தால் பிரிண்ட் எடுத்து வந்துடுங்க.
ஸோ நான் பிரிண்ட் எடுத்து வந்து ஸ்கேன் பண்ணி அதையும் ஒரு நார்மல் காப்பிக்கு 200 KBக்கு நான் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ டாக்குமெண்ட் நம்பர் 1 கொடுத்துட்டு ஆடு கொடுக்கலாம். ஆடு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டெஸ்க்டாப்பில் எங்கே ஃபோட்டோவில் போட்டு வச்சுக்கணும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆகும் டெஸ்க்டாப்பு. ஓகே, இங்கே வந்துடுச்சு. நான் அதில் என்னோடய ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்லோடு கொடுக்க போகிறோம். அந்த ப்ளஸ் ஆடுக்கு சிம்பிளுக்கு பக்கத்துலேயே அப்லோடுங்கிற ஒரு க்ரீன் கலரில் சின்ன அம்புக்குறி மாதிரி இருக்கும். அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ஃபைல் அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்லோடு ஆகலைன்னா மறுபடியும் இன்னொரு வாட்டி நல்லா கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு லோட் ஆகுது. ஓகே, என்னோடய ஃபைல் அப்லோட் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது இனி அட்ரஸ் ப்ரூஃபை கிளிக் பண்ணிட்டு ஒரு ரெண்டுன்னு கொடுத்துட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சாரி, நான் அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ண மறந்துட்டேன். இப்போ மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்பரில் நான் 2ன்னு கொடுத்துக்கிறேன். Any address proof document number 2 கொடுத்துட்டு நான் இப்போ மறுபடியும் இதில் ஆட் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி எடிட் பண்ணி வச்சுக்கிற டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் அப்லோடு கொடுக்குறேன். ஸோ மறுபடியும் லோட் ஆகுது. 200 KB இருக்கிறனால நெட்டு ஸ்பீடை பொறுத்து ரொம்ப சீக்கிரமாகவோ அல்லது குறைவாகவோ அப்லோட் ஆகும் டைமிங். என்னோடய டாக்குமெண்ட் இப்போ அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டாக்குமெண்ட் 2 அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூணாவது டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் எங்கள் அண்ணனோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு பள்ளன் இருக்கிறதே நான் வந்து இப்போ மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். நான் Community Certificate செலக்ட் பண்ணலாம், மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் 3ங்கிறத அடிச்சுக்கிறேன். மறுபடியும் ஆடு கொடுக்குறேன். ஸோ மறுபடியும் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ அப்லோடு கொடுக்குறேன்.
ஸோ இப்போ என்னோடய மூணாவது டாக்குமெண்ட்டும் அப்லோட் ஆயிருச்சு. இப்போ நான் செல்ஃப் டிக்ளரேஷன் அப்ளிகண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். நாலாவது டாக்குமெண்ட்டு அதை செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்பரில் 4ன்னு கொடுத்துக்கிறேன். மறுபடியும் ஆட் பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறேன் நாலாவது டாக்குமெண்ட்டை சேர்த்துக்கிறேன் PDF ஃபார்மேட்டில். மறுபடியும் அப்லோடு கொடுக்குறேன். ஓகே, இப்போ நாலாவது டாக்குமெண்ட்டு அப்லோடு ஆகிக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்லோடு ஆயிடுச்சு. ஸோ 4 டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் கொடுக்க போகிறோம். அதாவது அமௌண்ட் 60 ரூபா கட்டணும் இந்த நம்மளுடைய சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு. மேக் பேமெண்ட் கொடுத்துட்டேன். ஸோ இது இன்னொரு பேஜுக்குள்ளே நம்மளை கொண்டு போகும். இதில் நம்ம மேக் பேமெண்ட்டுன்னு கீழே இருக்கிறது க்ரீனில் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஐ அக்ரிங்கிற ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கிளிக் பண்ணலை, மறந்துட்டேன். நீங்கள் அந்த ஐ அக்ரிங்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு மறுபடியும் மேக் பேமெண்ட் கொடுங்க. ஸோ அடுத்து ஒரு பேஜுக்கு வந்துருச்சு. இதில் உங்களுக்கு credit card, debit card, UPI transaction இருந்தால் அதில் நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் யூபிஐ டிரான்சாக்ஷன் எடுத்துக்கிறேன். யூபிஐ வந்து கூகுள் பே இருக்கிறவங்க, ஃபோன்பே இருக்கிறவங்க ஈஸியாக அதில் கட்டிக்கலாம். மேக் பேமெண்ட் கொடுங்க. மேக் பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேஜுக்கு கொண்டு போகும். ஸோ இதில் உங்கள் யூபிஐ ஐடியை அடிங்க. நான் என்னோடய யூபிஐ ஐடியை அடிக்க போகிறேன். உங்களுக்கு கூகுள் பே ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே டாப் கார்னரில் உங்களோட ஃபோட்டோ டெஸ்க்டாப் டிபி பிக்சர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஒரு யூபிஐ ஐடி இருக்கும். உங்களோட பேரோ அல்லது அட்ரஸோ போட்டு @SBI அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அதை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க, காப்பி பண்ணி. நான் இதில் என்னோடய யூபிஐ எனக்கு தெரியும். பேடிஎம்மில் நான் யூபிஐ ஐடி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி என்னோடய ஃபோன் நம்பர் @பேடிஎம்னு வச்சுருக்கேன். நான் அதை இதில் போட்டுக்கிறேன். போட்டு மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். இது ஒரு 5 மினிட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். இது ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் நம்ம மொபைலுக்கு பேடிஎம்க்கு வரும். அதை நம்ம அங்கேருந்து ஓகே கொடுத்தாலும் இங்கேருந்து பணம் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆயிரும். ஸோ என்னோடய பேடிஎம் மொபைலுக்கு எந்த மெசேஜும் வரலை. ஓகே, இப்போ ஒரு மெசேஜ், ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்திருக்கு. நான் அதை ஓகே கொடுக்குறேன். பேடிஎம் ஆப்புக்குள்ளே போய் நான் அதை ஓகே பண்ண உடனே இங்கே ப்ராசஸ் ஆகி பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிருச்சு. பேமெண்ட் சக்ஸஸ் ஆன உடனே டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸு, நம்மளோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ your payment was சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வந்துருச்சு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, எப்படி அப்ளை பண்ணுறங்கிறப்ப ஒரு டவுட் உங்களுக்கு ஏதாவது வந்ததுன்னா அதையும் நம்ம கமெண்டில் தெரிவிங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு வீடியோ போடுவோம்.
இந்த வீடியோ நம்முடைய சமூக நண்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் பார்க்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு சீக்கிரமாக சாதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ வீடியோ விட்டு போகிற முன்னாடி மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.